Hi everybody, ஜப்பானில் Vettaiyan வசூல் ஸ்டோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோக்குள்ள போறது முடியும் யாரா நம்ம சேனலை subscribe பண்ணலாம் உடனடியா subscribe பண்ணீங்க. நன்றி. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய Vettaiyan படம் ஆல்ரெடி பாத்தீங்கன்னாக்கா இங்க 2024ல வெளியாகி பட்டையை கிளப்பிச்சு, உங்களுக்கே தெரியும். அது ஸ்டோரி ஓரியன்ட் மூவி இருந்தாலும் 420 கோடிக்கு மேல வசூல் பண்ணி நான் தாண்டா கிங்கு அப்படின்னு தெரிக்க விட்டுருந்தாரு. உங்களுக்கே தெரியும், தலைவர் படம்னாலே ஒரு கும்பல் இருக்கு, அது யாருன்னு தெரியும், காக்கா விஜயன், <laughs> பூமர் மாமா, ஓகேங்களா? அவங்களுடைய குரூப்பு சொம்பு தூக்கிகள் இவங்கெல்லாம் வந்து சேர்ந்து அந்த படத்துக்கு, எல்லா படத்துக்குமே, எந்த படத்துக்கும் இல்லை, எல்லா படத்துக்குமே பார்த்தீங்கன்னா அவங்க நெகட்டிவ் ரிவ்யூஸ் தான் பரவிட்டு இருப்பாங்க. ஆனால் மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதை கண்டுக்கவே மாட்டாங்க. தலைவர் ஸ்கிரீன்ல பார்த்தாலே போதும் அப்படின்னு மக்களுடைய கருத்து, அவங்க கொண்டாடி தீர்த்துக்கிட்டு வருவாங்க. இதுதான் தலைவர் ஸ்டைல். இப்போ அதிரடியா பார்த்தீங்கன்னாக்கா Vettaiyan படத்தை ஜப்பான்ல கொண்டாட ஆரம்பிச்சிட்டாங்க. இங்க எவன் படம் நல்லா இல்லைன்னு சொன்னானோ அவனுக்கெல்லாம் மூஞ்சில கரிய பூசியிருக்காங்க ஜப்பானியர் அப்படின்னு சொல்லலாம். இப்போ அதிரடியா பாத்தீங்கன்னாக்கா ஜப்பான்ல செப்டம்பர் 5ஆம் தேதி இந்த படம் ரிலீஸ் ஆயிருக்குங்க. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா 5 நாளுக்குள்ளவே பாத்தீங்கன்னா நம்ம இந்தியாவுடைய காசு மதிப்பு படி பாத்தீங்கன்னா 4.9 crore, கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா 5 கோடி 5 நாளுக்குள்ளவே பாத்தீங்கன்னா தெறிக்க விட்டுருக்காருங்க. இது தலைவருக்கு மட்டும்தான் சாத்தியம். அங்க பாத்தீங்கன்னா வெறும் 27 திரையரங்குல தான் இந்த படம் ரிலீஸ் ஆயிருக்கு. All ticket all shows housefull ஆனதுனால இப்போ காட்சிகளை அதிகரிக்க வாய்ப்புகள் இருப்பதாகவும் சொல்லப்படுது. அது மட்டும் இல்லைங்க, அடுத்த வாரமும் தலைவருடைய Vettaiyan படம் அப்படியே தொடரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த போஸ்டர் சமூக வலைதளங்கள்ல வலம் வந்துட்டு இருக்கு. இது பெரிய பிளாக் பஸ்டர் மூவியா இப்போ அங்க அறிவிக்கப்பட்டிருக்கு. எல்லா ஜப்பானியர்களும் கொண்டாடி தீர்த்துக்கிட்டு வராங்க. உங்களுக்கே தெரியும், அங்க இருக்கிற இந்தியன்ஸ்ன்னு பாத்தீங்கன்னா கம்மியா தான் இருப்பாங்க. ஜப்பான்ல ஒரு 10% தான் இருப்பாங்க. மீதி 90% பாத்தீங்கன்னா ஜப்பானியர்களால் கொண்டாடப்படுகிறது தலைவருடைய மூவி அப்படின்னா can you image? இதெல்லாம் வந்து தலைவருக்கு மட்டும்தாங்க சாத்தியம். அதாவது அமெரிக்காவில் பார்த்தீங்கன்னா நிறைய இந்தியன்ஸ் இருக்காங்க, அதனால எல்லாரும் கொண்டாடுறாங்க, நிறைய வசூல் வருது அப்படின்னா அது வேற விஷயம். ஜப்பான்ல ஜப்பானியர்களால மட்டுமே வசூல் வேட்டை நடக்குதுன்னா அப்படின்னா அதெல்லாம் பார்த்தீங்கன்னா தலைவருக்கு மட்டும்தாங்க சாத்தியம். இப்போ 1995ல முத்து என்ற படம் வந்து பெரிய சாதனையை உருவாக்குச்சு. உங்களுக்கே தெரியும், கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னாக்கா அங்க 400-500 மில்லியன் அவங்க எண், அதாவது அந்த நாட்டு காசுக்கு வசூல் பண்ணி நான் தாண்டா கிங்கு, இன்னைக்கு வரைக்கும் அந்த வசூலை எந்த ஒரு படமும் முறியடிக்க முடியல அப்படின்ற தருணத்துல இருந்தாலும், அப்படியே முறியடிச்சாலும் அது சாத்தியம் இல்லை. ஏன்னா அப்போ உள்ள ரேட், ஜப்பானுடைய மதிப்பு, அந்த ரூபாவின் மதிப்பு, என் அந்த மதிப்பும் இந்திய மதிப்புக்கும் அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 15 கோடி அப்படின்னு சொல்லலாம். ஆனால் இப்போ அது டபுள் ட்ரிபிளாக மாறிடுச்சு. அதில் இப்போ உதாரணத்துக்கு சொல்லணும்னா தர்பார் படம் வெறும் 250 மில்லியன் தான் அங்கே வசூல் பண்ணிச்சு. ஆனால் கிட்டத்தட்ட 14 கோடிக்கு மேலே வசூல் பண்ணிச்சு. அப்போ 15 கோடி 14 கோடி அவ்வளோதான், 1 கோடி தான் வித்தியாசம். என்னதான் முறியடிச்சாலும் சரி, அப்போ உள்ள அந்த ஒரு டிக்கெட் ரேட்டுக்கும் இப்போ இருக்கிற டிக்கெட் ரேட்டுக்கும் வித்தியாசம் அதிகம். எது எப்படியோ சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய இப்போ Vettaiyan படம் பட்டையை கிளப்பிட்டு இருக்குங்க. ஆனா இந்த டுபாக்கோர் ட்ராக்கர்ஸ் அங்க மகாராஜா படம் ஓடக்குள்ள என்னென்னலாம் சொன்னாங்க. ஆனா இப்ப அந்த ஆட்களை ஆள் அட்ரஸே காணாமப்பா அப்படின்னு தேடி பார்க்க வேண்டியதா இருக்கு. ஏன் தான் இப்படி ஓர வஞ்சனே தெரியல. தலைவர்னாலே பாத்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து அந்த வைத்தெரிச்சல், வேதனை, அந்த வேதாசலம் குரூப்பு எல்லாம் அந்த முகத்துல தெரியுது. எது எப்படியோ நீங்க எப்படியெல்லாம் கதறினாலும் சரி, எப்படிதான் புலம்புனாலும் சரி, தலைவருடைய படம் ஓடுறது ஓடிக்கிட்டே தான் இருக்கும். எல்லாருக்கும் லாபம் கொடுக்கறது கொடுத்து கொண்டே தான் இருக்கும். இப்போ அசுர வேட்டை நடத்திட்டு இருக்காரு Vettaiyan அப்படின்ற தகவல் வந்துட்டு இருக்கு. இதை இணைச்சிருக்கேன் பாருங்க. இதாங்க தலைவர் ஸ்டைல். அது மட்டும் இல்லைங்க, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படம் பெரிய சாதனை படைச்சு இப்போ 600 கோடிக்கு மேல வசூல் பண்ணியிருக்கு. கிட்டத்தட்ட 700 கோடி அப்படின்னு சொல்றாங்க. எது எப்படியோ இப்போ அதிரடியா பாத்தீங்கன்னாக்கா அமேசான் பிரிம்ல இப்போ இந்த தருணத்துல இன்னைக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நான் வீடியோ போடுறதுக்குள்ள அந்த வேர்ல்டு முழுவதும் சாதனை படைச்சிடும். அடுத்த வீடியோ நான் உங்களுக்கு அதை பத்தி பேசுவேன். அமேசான் பிரைம்ல உங்களுக்கு இணைச்சிருக்கேன் பாருங்க. 11ஆம் தேதி அவங்க ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா ரிலீஸ் பண்ணிட்டாங்க. இப்போ எந்தெந்த சாதனை எந்தெந்த நாடுகளில் எந்த இடத்த பிடிச்சிருக்கு அப்படின்றத நான் கண்டிப்பாக உங்களுக்கு அதை பற்றிய ஒரு வீடியோ போடுவேன். அது மட்டும் இல்லைங்க, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படத்துடைய மோனிகா பாடல் வீடியோ சாங் முழுவதும் பார்த்தீங்கன்னா இப்போ எல்லா சேனல்லையும், அதாவது யூடியூப்ல பார்த்தீங்கன்னா வெளியாயிடுச்சு அப்படின்ற தகவலை சன் பிக்சர் இங்கே அதிரடியாக பார்த்தீங்கன்னா அறிவிச்சிருக்காங்க. தமிழ், தெலுங்கு, ஹிந்தி, கன்னடம், மலையாளம் கூட எல்லா லாங்குவேஜ்லையும் பாடலை வெளியிட்டிருக்காங்க. போடுறா வெடிய அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் தலைவருடைய கூலி படத்துடைய மோனிகா பாடலை கேட்டிங்களா? எப்படி இருக்கு? ஓகே நண்பர்களே, நீங்கள் சொல்லுங்கள். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய Vettaiyan படம் 2024 வெளியாகி பட்டையை கிளப்பிச்சு உங்களுக்கு தெரியும். அதாவது அழகாக சொல்லியிருந்தாங்க, கல்வியில் நடக்கிற, அதாவது பள்ளிக்கூடங்களில் பணக்காரங்களுக்கு தான் சப்போர்ட்டாக இருக்குது கல்வி அப்படின்றத கரெக்டாக அவங்க சொல்லியிருந்தாங்க. அதில் நடக்கிற ஊழலை அருமையாக மக்களுக்கு கொண்டு போய் சேர்த்துருந்தாங்க அந்த படத்து மூலியமாக. ஆனால் இங்கே இருக்கிற தருதலைங்க தற்கூரிங்களுக்கு அது பிடிக்கல அப்படின்னு சொன்னாங்க. அங்கே ஜப்பானியர்கள் கொண்டாடி தீர்த்துக்கிட்டு வராங்க. இப்போ அற்புதமான Box-office வேட்டை நடத்திக்கிட்டு வருது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய Vettaiyan படம் அப்படின்ற தகவல் வந்த வண்ணம் இருக்கு. ஓகே நண்பர்களே, நீங்க சொல்லுங்க, Vettaiyan படம் முத்து படத்தின் சாதனையை முறியடிக்குமா அப்படின்றத கண்டிப்பா நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமா subscribe பண்ணுங்க. Subscribe பண்ணக்குள்ள பக்கத்துல ஒரு பெல் பட்டன் வரும், அதை கிளிக் பண்ணீங்கன்னா 3 ஆப்ஷன் காட்டும். ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் ஆளுன்றதை செலக்ட் பண்ணீங்க. நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.